Hi viewers and hello my dear subscribers. ஒரு குழந்தை வந்து பெற்றெடுக்கிறேன்னு சொன்னா அதுக்கு நிச்சயமாக ஒரு ஆணும் பெண்ணும் வந்து இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு பேர் இல்லாம ஒரு குழந்தை வந்து பெற்றெடுக்கிறது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். ஆனால் ஒரு ஆண் இல்லாமல் பதிமூன்று வயது சிறுமி, ஹெட்டிப்பொல என்ற பிரதேசத்துல பதிமூன்று வயது சிறுமிக்கு வந்து டெய்லி வயிற்று வலி, அதாவது வயிறு வந்து பெயினா இருக்குன்னு சொல்லி பேரன் வந்து குளியாப்பிட்டியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணி இங்க அவங்களுக்கான பரிசோதனைகளை மேற்கொள்ளும் போது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை வைத்தியர்கள் அவங்களோட பெற்றோர்கிட்ட வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த சிறுமி பதிமூன்று வயது சிறுமி வந்து இரண்டு மாத கர்ப்பிணி என்ற விஷயம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை சொல்லும் போது எல்லாருமே நினைக்கிற டைம் பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ தவறான முறையில சிறுமிட்ட நடந்திருக்கிறாங்க, இதனால் ஒருவேளை பிரெக்னென்ட் ஆகி இருக்கலாம் இந்த மாதிரி தான் நம்ம நினைப்போம். ஆனால் இங்கதான் ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட பேரண்ட் சைட்ல இருந்து சொல்ற விஷயம், சிறுமி வந்து எந்த நபரோடையும் தவறான முறையில இருந்ததில்லை. அது மட்டும் இல்லாம இதை வந்து போலீசார்ட்டையும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு முக்கியமான ஷாக்கிங்கான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னால், இந்த சிறுமியை குளியாப்பிட்டியில இருக்கிற சட்ட வைத்தியர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க செக் பண்ண சொல்லி. அந்த சிறுமியை வந்து செக் பண்ணி சொல்ற விஷயத்த பாத்தீங்கன்னு சொன்னால், தொடுகை மூலமாக எந்த ஒரு டச்சும் பண்ணாம, அதாவது குறிப்பா அதை பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆணுடைய எந்த ஒரு பிரச்சனையும் சிறுமிக்கு ஏற்படலை, துஷ்பிரயோகமோ எந்த விஷயமும் நடக்கல. சோ இந்த சிறுமி வந்து எப்படி கர்ப்பமா இருக்காங்கன்றது வந்து ஒரு மெடிக்கல் மிராக்கிள் என்ற விஷயம் மாதிரி அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. என்ன காரணத்தால இந்த பதிமூன்று வயது சிறுமி கர்ப்பம் தரிச்சிருக்கிறாங்க, ரெண்டு மாத க கர்ப்பிணி என்று சொல்றாங்க இல்லையா? ஸோ ரெண்டு மாத கர்ப்பம் வந்து எப்படி உருவாயிருக்கும்ன்றது இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குது. இந்த விஷயம் அதுவும் இலங்கையில நம்ம கேட்கிற ஒரு விஷயமா இருக்குது. உண்மையிலேயே ஒரு ஆணுடைய ஸ்பெர்ம் இல்லாம ஒரு பெண்ணால வந்து கருத்தரிக்க முடியுமா? இது வந்து நமக்கு இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிற கேள்வி. இப்ப வளர்ந்து வர சமுதாயம், வளர்ந்து வர டெக்னாலஜில இப்படியான ஒரு விஷயம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா இது நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னால் ஏதாச்சும் ஒரு விஷயம் இருக்கிறதை கொண்டுதான் மாத்தலாமே தவிர இல்லாத கொண்டு உருவாக்க முடியாது. எதனால நான் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஸ்பெர்ம் இருந்தா மட்டும்தானே ஒரு பெண்ணால குழந்தையை உருவாக்க முடியும். ஆனால் ஆர்டிபிஷியலாக ஸ்பெர்மை உருவாக்கி ஒரு ஆண் இல்லாத ஒரு பெண், தனியா ஆண் இல்லாம வாழக்கூடிய பெண் ஸ்பெர்ம் இல்லாம ஆர்டிபிஷியல் ஸ்பெர்மை கொண்டு குழந்தை பெற்றெடுக்க முடியும். இப்படியான ஒரு அறிவியல் ஒன்று உருவாகி கொண்டிருக்குது. ஸோ இப்படியான விஷயத்துல சயின்டிஸ்ட் வந்து ஈடுபடுறாங்க. இது வந்து ஃபியூச்சர்ல உருவாகலாம். ஆனா இதுவும் வந்து ஆர்டிபிஷியல் ஸ்பெர்ம். ஸோ இந்த ஒரு விஷயம் இல்லாம குழந்தை பெற்றெடுக்க முடியாது, உருவாக்க முடியாது. ஸோ இந்த சிறுமிக்கு வந்து எப்படி உருவாகி இருக்கும்? ரெண்டு மாத கர்ப்பிணி என்றாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமோ இல்லாம ஒரு சிறுமி வந்து பதிமூணு வயது சிறுமி எப்படி கர்ப்பம் தரிச்சிருப்பாங்கன்றதுதான் ரொம்ப பெரிய ஷாக்கிங்கான ஒரு விஷயம்.
இதுல இன்னும் ஒரு டவுட்டான ஒரு விஷயம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலே அந்த சிறுமி வந்து கர்ப்பமாக தான் இருக்காங்களா அல்லது வயிற்றுல ஏதாச்சும் கட்டியான விஷயங்கள் வளர்ந்தாலும் அது குழந்தை என்று சொல்ற விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதை உறுதிப்படுத்திருக்கிறாங்க, உண்மையிலே அவங்க ரெண்டு மாத கர்ப்பமா தான் இருக்காங்கன்னு சொல்லி. இது சம்பந்தப்பட்ட விசாரணைகள் வந்து குருநாகல் போலீசார் மேற்கொள்றாங்க. உண்மையாகவே இந்த சிறுமி வந்து இயற்கைக்கு, அதாவது இயற்கையில சில விஷயங்கள் நம்ம நினைக்காத நடக்குது இல்லையா, அப்படியாக இந்த சிறுமி தானாகவே அந்த சிறுமிக்கு வந்து அந்த குழந்தை உருவாகி இருக்குதா, இப்படியான மிகப்பெரிய ஒரு சர்ச்சையான விஷயமாக இது போய்கொண்டிருக்கு. இது சம்பந்தப்பட்ட விசாரணைகள் வந்து போலீசார் மேற்கொள்றாங்க. பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன அப்டேட்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோட கண்டக்ட்ல இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் செக் பண்ண வரைக்குமே ஒரு ஸ்பெர்ம் இல்லாம பெண்ணினால் குழந்தை ஒன்றை உருவாக்க முடியாது, உருவாகவும் முடியாது. ஸோ இதுதான் நிறைய பேர் இருக்கிற ஒரு கருத்து. ஆனால் இயற்கையில நமக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் நடக்குது. மனிதனால உருவாக்க முடியாத எல்லா விஷயமும் வந்து இயற்கை உருவாக்குது. ஸோ அதனால இது என்ன விஷயத்துல முடிஞ்சிருக்குன்னு சொல்லி நம்ம அப்டேட்ல பார்ப்போம். ஸோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த நியூஸை பத்தி? உண்மையிலேயே இப்படியான விஷயங்கள் நடக்கிறது சாத்தியம் இருக்கா, அல்லது வந்து அந்த சிறுமியின் வயிற்றுல நம்ம கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, வயிற்றுல எல்லாம் கல் வளருது அதனால பெயின் அரைக்கலாம் இல்லையா? ஸோ இப்படியான ஒரு விஷயத்தை தான் டாக்டர் சரியாக கன்ஃபார்ம் பண்ணிக்காம இப்படி சொல்றாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்தது ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணலாம். நாளை.